Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இறால் மசாலா. தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வதக்கி ரொம்ப நேரம் ஆக்காம ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மசாலா வந்து செஞ்சிடலாங்க. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, தோசைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த இறால் மசாலா எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். 1/2 கிலோ இறாவை வந்து க்ளீன் பண்ணி ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டு தண்ணி வந்து நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. நம்ம இதுலேயே தான் எல்லா மசாலாவுமே சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது 200 கிராம் வெங்காயம் வந்து சேர்க்க போகிறோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் பாருங்கள் எந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி இருக்கேன்ட்டு. இப்போ இதை எறா கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் வந்து நல்லா பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போறேங்க. நீங்கள் இஞ்சி பூண்டை வந்து நல்லா துருவி கூட சேர்த்துக்கலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள், அதான் நம்ம சாம்பாருக்கு குழம்பு வைக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள், 3/4 டீஸ்பூன் போல் உப்பு. கடைசியாக இதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கணுங்க. நம்ம எறா வறுக்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் சேர்ப்போமோ அந்த எண்ணெயை வந்து இதிலே சேர்த்துக்கலாம். நான் 4லேருந்து 5 டீஸ்பூன் போல் எண்ணெயை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கை வச்சு இது எல்லாத்தையும் நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறது இல்லைங்க. வதக்க வேண்டியது எல்லாத்தையுமே வந்து நம்ம இது கூடயே சேர்த்துக்கிறோமே, டேஸ்ட் நல்லா இருக்குமான்னு நினைக்காதீங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து தாங்க நம்ம மிக்ஸ் பண்ணோம். மேலாப்பில் வந்து மிக்ஸ் பண்ணாதீங்க, ஏன்னா இறால வந்து நல்லா அந்த மசாலா வந்து ஏறணும். காரத்துக்கு நம்ம மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், பச்சை மிளகாய் இது மூணுமே சேர்த்துருக்கோம். குழந்தைங்க இருந்தாங்கன்னா பார்த்து சேர்த்துக்கோங்க உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. பாருங்க, இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு இதை குறைஞ்சது 1 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அதிகபட்சம் 2 மணி நேரமாவது ஊற வைக்கணுங்க. அப்படி நீங்க ஊற வச்சு நீங்க இதை செய்யும் போது பாத்தீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஊற வைக்காம செஞ்சீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காதுங்க. இப்போ இதை மூடி போட்டு ஊற வச்சிடலாம். நான் சரியா வந்து 1.5 மணி நேரம் ஊற வச்சிருந்தேங்க. எனக்கு அதுக்கு மேல வந்து டைம் இல்லை. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, மசாலாலாம் நல்லா ஊறி இருக்கு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணிடலாம். இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்சு இந்த எறா வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இதுல ஒரு குழிக்கரண்டி போல தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கு மேல தண்ணி வந்து இதுல சேர்க்க வேண்டாம். ஏன்னா எறால இருந்தும் வெங்காயத்துல இருந்தும் வந்து தண்ணி விடும். அதனால இதுக்கு மேல தண்ணி சேர்க்காதீங்க. தாளிப்புக்கு நம்ம எதுவுமே சேர்க்கல. அது மட்டும் இல்லாம எண்ணெயும் சேர்க்கல. ஏற்கனவே சேர்த்த எண்ணெயே போதும். இப்போ மூடிட்டு சரியா வந்து 1 நிமிஷம் போல லோ ஃப்ளேம்ல நம்ம வேக வச்சுக்கலாம். 1 நிமிஷம் கழிச்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து ஆரம்பத்திலே வந்து விட்டுறாது. கொஞ்ச நேரம் குக் ஆன பிறகுதான் வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அதனால வந்து 1 நிமிஷம் கழிச்சு இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் வந்து இதை மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எறா வந்து வேகிறதுக்கு மொத்தமே 7லேருந்து 8 நிமிஷம் போதுங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்றேன். எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்க. மூடியை திறந்ததும் வாசனை கம கமன்னு சூப்பரா இருக்குங்க. நார்மலா நம்ம எறா ஃப்ரை செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டேஸ்ட் இல்லாம ரொம்பவே வித்தியாசமா சூப்பரா இருக்கும்.
இப்ப பாருங்க, தண்ணி எல்லாம் நல்லா வத்திருக்கு. உங்களுக்கு இந்த அளவுக்கு கிரேவியா வேணும்னா நீங்க எடுத்துடலாம். இல்ல வந்து உங்களுக்கு ட்ரையா வேணும்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி போடாம அப்படியே விட்டுருங்க. நல்லா வெந்து வந்துரும். உங்களுக்கு எண்ணெய் வந்து இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட நீங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எறா வந்து அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. நல்லா ஊறுனதுனால குயிக்காவே வந்து இது ரெடி ஆயிடும். இந்த இறால் மசாலா பார்த்தீங்கன்னா, சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு மட்டும் இல்லாம சப்பாத்தி, தோசைக்கும் சூப்பரா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கடைசியா நம்ம வேணும்னா வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். நான் பிளேட்டிங்ல தான் வந்து கொத்தமல்லி தூவ போறேன். நீங்களும் இதே மாதிரி இறால் மசாலா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க.